இன்னைக்கு 1 ரூபாய் மனிதனுக்கு கால் வந்தது. 27/6/24. ஹலோ, சொல்லு மச்சி. அப்படியா? சரி சரி, பண்ணிடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம். அவங்க நம்பரு, என் நம்பர் அவங்களுக்கு பண்ணிடலாம் பண்ணிடலாம். சரி, கண்டிப்பாக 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 பண்ணிடலாம். அவங்க நம்பர் எனக்கு சென்ட் பண்ணி விடு. ம். ஹலோ அண்ணா, சொல்லுங்கண்ணா. அப்படியா? சரிண்ணா சரிண்ணா, பண்ணிடலாம். காலையிலையும் மத்தியானமாண்ணா? காலையில் மத்தியானம். காலைல சாப்பாடு வந்து 3 ரூபா, மதிய சாப்பாடு வந்து 4 ரூபா. அப்படியா? மதிய சாப்பாடே இப்போ போட்டுடலாண்ணா. சரிண்ணா. குழந்தைகள் பசியை போக்க உங்களால் முடிந்த உதவி, என்னால் முடிந்த உதவி. நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள்.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, ஒம்பேர சொல்லும் ரோசாப்பூ. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, ஒம்பேர சொல்லும் ரோசாப்பூ. காத்தில் ஆடும் தனியாக எம் பாட்டு மட்டும் துணையாக.